ஓம் ஸ்ரீ குரு பியோ நன்றாக குரு வாழ்க குருவே துணை ருத்ர காயத்ரி ஞானசரத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் இந்த பதிவில் வக்கர சனி அதை குறித்து நம்ம வந்து பார்க்க போகிறோம் அதாவது வக்கரகதியில் சனி போயிட்டுருக்கிறது பொதுவாக வந்து வக்கர சனி அப்படின்னு வந்த கும்பராசிலேயே வக்கரமாகுதுங்கிறத பலனை பார்க்காம நட்சத்திர பாத ரீதியாக நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது இப்போ சனி வந்து பூரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் போயிட்டுருக்காரு அதுக்கப்புறம் ஒன்றாம் பாதத்துக்கு போவார் அதுக்கப்புறம் சதை நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு போவார் இப்படியெல்லாம் பாதசாரத்தை பேஸ் பண்ணி பலன் பார்க்குறது தான் நட்சத்திர சூத்திர முறை அந்த முறையில் நம்ம மேஷ லக்னத்திற்கு இந்த வக்கர சனியில் என்னென்ன சாதகங்கள்னு பார்ப்போம் பாதகம் பெருசாக இல்லை காரணம் என்னென்னா சனி நம்மளுக்கு கெட்டவர் ஆனால் அவர் நல்ல இடத்துல இருக்கார் கெட்டதை கெடுக்கிற இடத்துல இருக்கார் அதனால கெடுதல் பண்ண மாட்டார் அதனால நல்லது அதனால் வக்கர சனி நமக்கு சாதகம்தான் அந்த சாதகத்தில் மைன்யூட்டாக என்னென்ன விதத்தில் வேலை செய்வாருங்கிறத பார்க்கலாம் இப்போ ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரைக்கும் அவர் பூரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் போகிறார் அப்போ அம்சத்தில் இங்கே இருப்பார் ரிஷபராசியில் இருப்பார் அப்போ பண வரவு தொழில் பலம் இதுக்கெல்லாம் சாதகமாக தான் இருக்குது பேசின பேச்சுக்கு ஒரு மதிப்பு இருக்கும் உழைத்த உழைப்பு கேட்டுற பணம் கரெக்டாக வந்து சேரும் வேலை பார்க்குற இடத்துல ஒரு நல்ல பொசிஷன் கிடைக்கும் பணப்பழக்கம் நல்லா சீராக இருக்கும் குடும்பத்தில் வந்து செலவுகளுக்கு ஏற்ற வகையில் நமக்கு வருமானம் வந்து சாதகமாக போயிட்டு இருக்கும் அப்போ ஒரு சனி அப்படிங்கிறது வந்து நமக்கு கெட்டவர் கெட்டு போனால் நன்மை தர்றாருங்கிற பாணியில நமக்கு சனி தசையே நடந்தாலும் சனி புத்தியே நடந்தாலும் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது நன்மை தருது இதே நம்ம ஜனன ஜாதகத்தில் நாலு எட்டு பன்னெண்டில் உட்காந்துருந்தாருன்னா அது கஷ்டம் தான் அதனால நம்ம ஜனன ஜாதத்துல அவர் என்ன மாதிரியான வலிமை இருக்காருங்கிறதையும் பார்த்துக்கணும் இப்ப சனியினுடைய இது வந்து ஆக ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரைக்கும் வருமானத்துக்கு நல்லா இருக்கிற அதே வேளையில அவருடைய ஒரு அனுகிரகம் அப்படிங்கிறது தொழில் ரீதியாக இருக்கும் பொழுது அந்த பதினெட்டாம் தேதிக்கு மேல பூரட்டாதி ஒன்னாம் பாதத்துக்கு வர்றாரு இல்லையா அப்ப வந்து என்ன ஆகுறாரு மேசராசியில அம்சத்துல நீசம் பெறுவார் அப்ப நம்ம உடல்நிலை பாதிப்புல வந்து கவனம் செலுத்தணும் ஏன்னா நம்ம லக்கணத்திற்கு சனி வந்து பாதகத்தை தருபவர் அவர் வந்து லக்கணத்தையே பார்க்கறாரு லக்னத்திலேயே இருக்கிறாருங்கிற ஒரு கணக்குக்கு ஆரோக்கியம் பாதிக்கப்படும் நம்மளுடைய சிந்தனைகள் எல்லாம் கொஞ்சம் சோர்வடையும் உடல் அசதி ஒரு பலகீனம் ஊக்கமாக எதையும் செய்ய முடியாத ஒரு சூழல் ஒரு சோம்பேறித்தனம் வேகத்தை குறைச்சிடும் ஒரு சிலருக்கு வந்து உடல் உறுப்புகளில் வந்து வலுவில்லாததுனால ஊக்கமாக நடக்கிறதுக்கோ ஊக்கமாக வேகமாக செயல்படுறதுக்கோ முடியாமல் ஒரு ஸ்லோனஸை கொடுத்துரும் மந்தப்போக்கு அதனால் ஆகஸ்ட் பதினெட்டுல இருந்து அக்டோபர் மூணாம் தேதி வரைக்கும் அக்டோபர் மூணாம் தேதி தான் சதை நட்சத்திரத்துக்கு சனி மாறுறார் ஆகஸ்ட் இருந்து அக்டோபர் மூணாம் தேதி வரைக்கும் உடல் நலத்தில் கவனம் செலுத்தணும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் இந்த காலகட்டத்தில் பணம் ஆரோக்கியம் சார்ந்து செலவழிக்கும் ஆஸ்பத்திரி செலவுகள் அது மாதிரி நம்முடைய ஒரு ஆற்றல் முயற்சி ஒரு இடம் விட்டு இடம் போடுறது ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது வீடு கட்டுறது இடம் வாங்கிறது எதுக்கும் சாதகமாக இருக்குது குழந்தைகள் வளர்ச்சி குழந்தைகளுடைய படிப்பு நம்முடைய கலைகள் எதுக்கும் சாதகமாக இருக்குது வேலை வாய்ப்பு நம்மளே அடிக்கடி லீவ் போடுறதோ அல்லது வேலைக்கு போகாமல் இருக்கிறதோ வேலையை விட்டுட்டு இருக்கிறதோ வாய்ப்பு இருக்குது அதனால் இது வந்து வேலைக்கு சாதகமாக இல்லை இந்த காலகட்டம் கணவன் முனை உறவு சாதகமாக இருக்குது பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கு இப்போ சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த தொழிலில் உற்பத்தி குறையும் டிமாண்டு குறையும் அதனால தொழில் பலம் வந்து கம்மியாயிடும் அது போக நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயங்கள் நடக்கிறதுல எல்லாம் காலதாமதம் ஆயிட்டு இந்த மாதிரி ஆகஸ்ட் பதினெட்டுலேருந்து இருந்து அக்டோபர் மூணாம் தேதி வரைக்கும் இந்த மாதிரியான பலன்களை நம்ம அனுபவிக்க நேரும் இந்த அக்டோபர் மூணுக்கு அப்புறம் ராகு பகவானும் சனியும் நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கிக்கிறார் அதனால நமக்கு வந்து என்ன ஆகுன்னா வரவுக்கு செலவுக்கு சரியா இருந்தாலும் ஒன்றும் பாதிப்பு வராது வீண் செலவுகள் வராது லாபங்களாக தான் பெருகும் அதனால இன்க்ரீஸ் ஆகும் உங்களுக்கு அப்போ தொழிலும் நல்லா இருக்கும் லாபமும் இருக்கும் நினைச்சது நினைச்சபடி நடக்கும் எதிர்பார்த்த பண வரவுகள் நமக்கு திருப்தியாக இருக்கும் உறவுகளும் எதிர்பார்த்தபடி நன்மையாக நடக்கும் இந்த காலகட்டத்தில் அம்சத்தில் அவர் வந்து தனுசில் இருப்பார் அப்ப ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட காரியம் பூர்வீக சம்மந்தப்பட்ட காரியம் வர்க்க சம்மந்தப்பட்ட காரியம் இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும் மேல் படிப்பு சம்மந்தப்பட்டது உயர்கல்வி இந்த வளர்ச்சிகள் தீர்த்த யாத்திரை போகிறது குலதெய்வ வழிபாடுகள் பண்றது இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும் சொந்த தொழில் சார்ந்த விஷயத்துக்கும் சாதகமாக இருக்கும் ஆனால் இந்த பரிவர்த்தனை என்பது ராகு சனி பரிவர்த்தனை என்பது நமக்கு வந்து ஒரு மனநிறைவை தரும் செலவு இருக்கும் ஆனால் அந்த செலவுக்கு தேவையான பண வரவும் இருக்கும் அது தேவையான செலவாகவும் இருக்கும் அக்டோபர் மூணுல இருந்து நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் அந்த ராகுனுடைய நட்சத்திரத்துல போறாரு வக்கர நிவர்த்தி வந்து நவம்பர் பதினைஞ்சாம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகிறார் அப்ப நவம்பர் பதினைஞ்சு வரைக்கும் நமக்கு சனியினுடைய கொடுப்பினை சனியினுடைய கோச்சார கொடுப்பினை சனியினுடைய நட்சத்திர ரீதியான பலன் அப்படிங்கிறது குரு கைலையும் ராகு கைலையும் இருக்கு இப்போ குரு வந்து நமக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார் சனி நின்ற ஸ்தானத்துக்கு அது இடமா இருக்கு அதனால என்ன அப்படின்னா தாமதம் நமக்கு லாப சனி அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம் சந்தோஷமான செயல்பாடுகள் எல்லாம் வரணுமே அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்போம் ஆனா அது வர்றதுக்கு டிலே ஆகிக்கிட்டே இருக்கும் நம்ம நினைச்சதே கரெக்டா உடனே நடக்க மாட்டேங்குதுன்ற அந்த ஏக்கம் இருக்குமோ அப்படின் அது உடனே உடனே நடந்துருச்சு அப்படிங்கிற அமைப்புக்கு அங்க இல்லை அதனால ஒரு விஷயம் ஒரு இடத்துக்கு ஒரு லாபஸ்தானத்துல சனி வந்துருச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த மேசலக்கணக்காரர்களுக்கும் அப்படியே லாபமாவே பெருகிறார் அவங்கவங்களுக்கு வந்து அந்த டிகிரி அந்த நட்சத்திரம் அந்த நட்சத்திர சார்ந்த கிரகம் எங்க இருக்கு இதையெல்லாம் சார்ந்துதான் பலன்மா இப்ப சனி குருவோட நட்சத்திரத்துல இருக்காரு அப்படின்னா குரு எங்க இருக்காரு அப்ப அந்த சனிக்கு நாலாம் இடத்துல இருக்காரு அப்ப அந்த சனி நின்ற ஸ்தானத்துக்கு அவர் நல்ல இல்லை அது வந்து அதை வந்து கெடுக்க தான் பார்ப்பேன் உண்டான ஆதிக்க பலத்தை குறைக்க பார்ப்பேன் அதனால நமக்கு மனசுக்கு ஏற்ற பலன்கள் தர்றதுங்கிறது லாபஸ்தானங்கிறது பதினொன்னாம் இடம் அந்த பதினொன்னாம் இடத்துக்கு சரியானபடியில கிரகங்கள் அமையல இதே ராகு நட்சத்திரத்துக்கு மாறின பிறகு அக்டோபர் மூணாம் தேதிக்கு பிறகு சாதகமாக இருக்கு ஏன்னா அந்த பதினொன்னாம் இடத்துக்கு சப்போர்ட் கிடைக்குது அதில் வந்து பரிவர்த்தனையில் ஒரு யோகமாக கிடைக்குது வெளிநாடுகள் போக வர செய்திகள் வந்து நல்லா கிடைக்க பணம் கொடுக்கல் வாங்கல் சீராக நடக்கிறதுக்கு இது எல்லாத்துக்குமே சௌரியமா இருக்கும் அதனால் இன்பம் அப்படிங்கிறது பதினொன்றாம் இடம் அந்த இன்பம் என்பது அந்த ஸ்தானத்தில் மட்டும் இல்லை அந்த ஒரு கிரகம் வந்து ஒரு நட்சத்திரத்தில் போகுதுன்னா அந்த நட்சத்திர அதிபதி என்ன வலுப்பெற்றிருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு அந்த இன்பம் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத முடிவு பண்ண முடியும் அதனால் இந்த வக்கர சனி மேஷ லக்னத்திற்கு சாதகமாக இருந்தாலும் அக்டோபர் பதினெட்டு அக்டோபர் இருந்து அதாவது ஆகஸ்ட் இருந்து அக்டோபர் மூணாம் தேதி வரைக்கும் தேக ஆரோக்கியத்துல உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க உங்கள் தனிப்பட்ட ஜாதக பல என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் உங்கள் ஜே நன்றி வணக்கம்